தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜெபம் இல்லாத வீடு கூரை வீடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். ஒரு வீட்டிற்கு சுவரும் கதவுகளும் எவ்வாறு எவ்வாறு முக்கியமோ அதை போன்று கூரையும் முக்கியம். கூரை இல்லாத வீடு நினைத்து கூட பார்க்க முடியாதது. வெயிலடித்தாலும் சரி, மழை பெய்தாலும் சரி, பனியடித்தாலும் சரி, காற்றடித்தாலும் சரி, அந்த வெயிலிலும் பனியிலும் மழையிலும் காற்றிலும் நாம் படுத்துதான் கிடக்கணும். அந்த கொடுமைகளை நாம் அனுபவித்து தான் தீர வேண்டும். அடுத்ததாக கூரை இல்லாவிட்டால் திருடர்கள் உள்ளே நுழைந்து தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது பொருட்களை எடுத்து செல்வதற்கு வாய்ப்புண்டு. இங்கு திருடன் என்று குறிப்பிடப்படுபவன் சாத்தான். ஆக ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு. ஜெபம் என்றவுடன் தனிநபர் ஜெபம் அல்ல, தனியாக ஆலயத்துக்கு சென்று ஆராதனை செய்வதல்ல, குடும்ப ஜெபம். குடும்பமாக கூடி ஜெபிக்க வேண்டும். முன்றி ஞாயிற்றுக்கிழமை தோறும் சபையாக கூடுவார்கள். ஆதி திருச்சபையில் மக்கள் சபையாக கூடி ஆராதனை செய்வார்கள். ஆனால் குறைந்தபட்சம் குடும்பமாக கூடி கூட ஆராதனை செய்யலாம், ஜெபிக்கலாம். குடும்ப ஜெபம் வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று. இயேசுநாதர் வாழ்க்கையிலே ஜெபத்தை இரண்டு இடத்திலே பார்க்கிறோம். ஒன்று, ஞானஸ்நானம் எடுத்தவுடன் கரைமேல் ஏறி ஜெபித்தார். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் புறா வடிவில் அவர் மேல் இறங்கினார். வானம் பிளவுண்டது. பரிசுத்த ஆவியானவர் புறா வடிவில் இறங்கினார். வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெபம் அந்த நேரத்தில் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஆகவே நம்முடைய ஜெபத்தின் பொழுதும் வானம் திறக்கப்பட வேண்டும், பிதாவுடைய குரல் கேட்கப்பட வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் இறங்க வேண்டும். அடுத்ததாக பூங்காவனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்த வேர்வை வியர்த்து ஜெபிக்கிறார். அவர் ஜெபிக்கும் பொழுது மனமுடைந்து உருக்கமாக ஜெபிக்கின்றார். அவர் உடலில் உள்ள வேர்வை கூட இரத்த துளிகளாக மாறுகின்ற அளவுக்கு அவருடைய உள்ளம் உடைந்திருந்தது. இதுவும் ஒரு முக்கியமான ஜெபமாக பார்க்கப்படுகிறது. ஆகவே கிறிஸ்தவ வாழ்விலே ஜெபம் முக்கியமானது. ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு. ஆகவே நாம் குடும்பமாக ஜெபிப்போம். கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம்.